எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால்தான் ஏமாற்றம் உன் வாழ்க்கையில் பெரிதாக இருக்காது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னுடைய துணையானது உன்னிடத்தில் பொய் சொல்கின்றது. அவர்கள் உன்னிடத்தில் மறைத்த ஒரு விஷயத்தை உனக்கு வெளிப்படையாக சொல்லிவிட உன் அப்பன் இந்த கந்தன் நான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். கந்தனின் அன்பை நீ முழுமையாக உணர்வது உண்மை என்றால் நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வது உண்மை என்றால் நிச்சயமாக நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். அப்பா கந்தா, நீ என்ன சொன்னாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வேன். ஆனால் என்னுடைய துணை என்னிடத்தில் பொய் சொல்கிறது என்று நீ சொன்னால் அதை எப்படி என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும்? என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஒரு பிடித்தம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது என்னுடைய துணை மட்டும்தானே. இப்பொழுது அதுவே எனக்கு பிரச்சனையாக மாறுகிறது என்று நீ சொல்கிறாயே, அவர்கள் என்னிடத்தில் பொய் சொல்கிறார்கள் என்று நீ சொல்கிறாயே, இதை எப்படி என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும்? இதிலிருந்து நான் எப்படி மீண்டு வருவேன்? இதை என்னால் உண்மையாகவே நல்லபடியாக எதிர்கொள்ள முடியுமா என்று சொல்லி நீ கேட்பது எனக்கு புரியாமல் இல்லை. என் பிள்ளையே, உன் துணை உன்னிடத்தில் பொய் சொல்லாது என்று நீ நம்புகிறாய். ஆனால் உன் அப்பன் கந்தன் அவர்கள் இந்த விஷயத்தில் உன்னிடத்தில் பொய் சொல்கிறார்கள், ஒரு உண்மையை உன்னிடத்தில் இருந்து மறைக்கிறார்கள் என்று நான் அழுத்தமாக சொல்கின்றேன். அப்படியானால் இதை நீ சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏதோ ஒரு உண்மை இதற்கு பின்னால் இருக்கின்றது. உன் அப்பன் கந்தன் இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் அவ்வளவு சாதாரணமாக கொண்டு வந்து சேர்ப்பவன் அல்ல. அதையும் மீறி உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு ஏதோ வகையில் ஒரு துன்பம் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொருவரும் என்னவாக இருக்கிறார்கள், அவர்கள் உனக்கு எதை செய்கிறார்கள் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். துணையாகத்தான் இருந்தால் என்ன, அவர்களுக்கும் மனதில் ஒரு சுயநலம் இருக்கத்தானே செய்யும். அவர்கள் மனதிற்குள்ளும் ஒரு ரகசியம் இருக்கத்தானே செய்யும். அந்த ரகசியத்தை அவர்கள் உன்னிடத்தில் மறைப்பதில் என்ன பலன் என்றுதான் நீ யோசிக்க வேண்டும். நீ அவர்களுக்கு உண்மையாகவும் அவர்கள் சொல்கின்ற அத்தனை விஷயங்களையும் புரிந்து கொள்பவர்களாகவும் இருந்திருந்தால் ஒரு பொழுதும் அவர்கள் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் மறைத்திருக்க முடியாது. ஆனால் அதையும் கடந்து அவர்கள் ஒரு பொய்யை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று உன் அப்பன் நான் சொல்கிறேன் என்றால் இந்த விஷயத்தில் உனக்கு கவனம் வேண்டும். இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் எதனால் நடக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் என்பதனை நீ நினைத்து பார்க்காமல் இப்பொழுது என்ன நடக்கிறது என்பதனை சற்று நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்கத்தான் செய்கின்றதல்லவா? இப்பொழுது இன்றிருக்கின்ற மனநிலை அவர்களுக்கு என்னவாக இருக்கிறது என்பதனை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்னென்ன கஷ்டங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை நாம் பெற்றோம். எத்தனை சோதனைகளுக்கு ஆளாகி நின்றோம். நம்முடைய துணையானது நமக்கு எப்படியெல்லாம் உதவி செய்தது. ஆனால் இப்பொழுது எதையும் கண்டு கொள்ளாதது போல நடந்து கொள்வது உனக்கு புரியவில்லையா? உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது உனக்கு தெரியவில்லையா? என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் கந்தன் சொல்வதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். இந்த கந்தன் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய ஒட்டு மொத்தமான சந்தோஷத்தையும் மீட்டு கொண்டு வர நினைக்கின்றேன். உனக்கென என்ன இருக்கிறது இந்த வாழ்க்கையில் என்பதனை தெரிந்து உன் கைகளில் ஒப்படைக்க நான் விரும்புகின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு உன்னுடைய துணையோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அதனால்தான் இன்று உன்னுடைய துணையானது உன்னிடத்தில் சொல்கின்ற பொய்யை உனக்கு விளக்கிட நான் வந்திருக்கின்றேன். ஏனென்றால் இவர்களிடத்திலிருந்து இந்த பொய்யை நீ எதிர்பார்க்கவில்லை. இவர்கள் இப்படி சொல்வார்கள் என்பதனை நீ ஒரு பொழுதும் அறிந்திருக்கவில்லை. அதையும் தாண்டி உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் கட்டாயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். கட்டாயமாக இது எதற்காக உன் வாழ்க்கையில் நடந்தது என்பதனை நீ அறிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த நிலையில் உன் வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கு நல்ல பதில் கிடைக்க வேண்டுமல்லவா? வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கந்தன் கண்டுகொள்ளாமல் சென்றிருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் என் பிள்ளையே, நீ உன் உலகமென நம்பிக்கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை துணையிடமிருந்து உனக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அதை நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதை என்னவென்று நான் உனக்கு விளக்கிட வேண்டும்.
மீண்டும் இது போன்ற ஒரு பொய் உன் துணை உன்னிடத்தில் சொல்லிவிடாதபடி நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திட வேண்டும். நல்ல மாற்றங்களை உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இந்த கந்தன் கொண்டு வந்து விட வேண்டும் என்று நினைக்கின்றேன். அப்படி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது உனக்கும் உன் துணைக்கும் இடையில்? அவர்கள் பொய் சொல்கின்ற அளவிற்கு என்ன விஷயம் நடந்தேறியது என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய யோசனைகளுக்கெல்லாம் கந்தன் பதில் சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை என்பது இத்தனை நாளும் ஒளிவு மறைவில்லாமல் சென்று கொண்டிருந்தது. சில காலமாக உன் துணை அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை என்று உன்னிடத்தில் சொல்கின்ற பட்சத்தில் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் நீ சட்டென்று அவர்களிடத்தில் கோபப்படுகின்றாய். அவர்கள் என்ன சொன்னாலும் அதற்கு நீ எதிர்த்து ஒரு பதிலை சொல்லும் பொழுது அங்கே சண்டைகளும் சச்சரவுகளும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை மீண்டும் உன்னிடத்தில் அவர்களுக்கு இருக்கின்ற ஒரு பிரச்சனையை வந்து சொல்வதற்கு அவர்களுக்கு எப்படி மனது வரும்? இவர்களிடத்தில் சொன்னால் இவர்கள் இப்படித்தான் நடந்து கொள்வார்கள், இவர்களிடத்தில் சொன்னால் இவர்கள் இப்படித்தான் பதிலை சொல்வார்கள் என்று சொல்லி என் பிள்ளை நீ அவர்கள் உன்னிடத்தில் எந்த விஷயத்தையும் சொல்லிவிட மறுப்பார்கள் என்பதனை புரிந்து கொள்ளவில்லையா? நாம் ஒருவரிடத்தில் வெளிப்படையாகவும் உண்மையாகவும் நடந்து கொண்டால்தான் அவர்களிடத்திலிருந்து நமக்கான நன்மைகள் நடக்கும் என்று நீ அறியவில்லையா? சரி, இத்தனை காலமும் தான் ஆயிற்று. இனிமேலாவது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் மனதில் என்ன எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது என்பதனை உணர்ந்து அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளில், அதுவும் ஆபத்து நேரத்தில் அவர்களுக்கு நீ கை கொடுத்து உதவி இருக்க வேண்டும் அல்லவா? இனிமேலாவது இந்த கந்தன் சொல்கின்ற வார்த்தைகளை புரிந்து கொண்டு உன்னுடைய துணை இனி ஒரு பொழுதும் எந்த நிலையிலும் உன்னிடத்தில் பொய் சொல்லிவிடக் கூடாது என்பதனை உணர்ந்து கொண்டு அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுக்க பழகு. அவர்கள் உன்னிடத்தில் என்ன சொல்ல நினைத்தாலும் அதை வெளிப்படையாக சொல்கின்ற அளவிற்கு அவர்களுக்கு நீ பக்குவத்தை கொடுக்க வேண்டும். அப்படி நீ கொடுக்கின்ற அந்த பக்குவத்தினால் அவர்கள் தங்களினுடைய அனுபவங்களை எப்பொழுதுமே உன்னிடத்தில் சரியாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக நம் துணை நமக்கு பதில் கொடுக்கும், நம் துணை நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்று அவர்களை நீ நினைக்க வைத்து விட்டால் எந்த காலத்திலும் அவர்கள் உன்னிடத்தில் பொய் சொல்ல மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள். இப்பொழுது உன் துணையில் மனதில் இருக்கின்ற அந்த உண்மையை நீ தெரிந்து கொள். அவர்களிடத்திலேயே கேட்டு தெரிந்து கொள். அப்படி இல்லை என்றாலும் நீ அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடு. எந்த கஷ்டத்திலும் நான் துணையாக இருப்பேன், எந்த பிரச்சனையிலும் உறுதுணையாக இருப்பேன். அதனால் எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் மறைத்து விடக்கூடாது என்று. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.